omshanti. ஒழுக்க திருவிழாவின் ஒரு தீவிரமான புரட்சி. 108 நாள் பிராணிக் வட்டியில் இன்னைக்கு வந்து 17வது நாள். இன்னைக்கு உள்ள அவ்யக்தவாணி வந்து 3/4. ஸோ இந்த முரளியோட ஹெட்டிங் வந்து ஞான மார்க்கத்தில் நினைவு சின்னம் தான் பக்தி மார்க்கத்தில் இருக்குது. நீங்கள் ஞான மார்க்கத்தில் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதை வந்து அங்கே பக்தி மார்க்கத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு டாக்டர்கிட்ட வந்து ஒரு ஹஸ்பண்ட் போகிறாங்க. அவங்க போய் அந்த டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து எப்போ பார்த்தாலும் கோழி மாதிரியே நடந்துக்கிறாங்க, கோழி மாதிரி அவங்க ஆக்டிங் பண்ணுறாங்க, கோழி தான் அவங்கள கோழின்னே நினச்சிக்கிறாங்க, கோழி மாதிரியே குக்கு கொக்கரொக்கோ அந்த மாதிரிலாம் கத்துறாங்க. ஸோ அவங்க நடத்தை எல்லாமே கோழி மாதிரி இருக்குது, இரவு பகலும் அதே மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள் டாக்டர் அப்படின்னு. அப்போ டாக்டர் வந்து அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள், இது சரியாயிடும். அவங்கள வந்து இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி கொண்டு போய் அவங்கள காமிங்க, இந்த பாருங்கள் நீங்கள் வந்து மனுஷன், கோழி இல்லை அப்படின்னு. அப்போ அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ அப்படியா, ஒரு வேளை நீங்கள் சொல்கிறத வச்சு அவங்க சரியாயிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ நம்மளுக்கு முட்டை எங்கேருந்து கிடைக்கும்? அவங்க வந்து தன்னை கோழி இல்லை மனுஷன் நினச்சிக்கிட்டா அப்போ கோழி இல்லைன்னா முட்டை போட மாட்டாங்க இல்லையா, முட்டை எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கலான்னா, அதாவது இந்த நோய் வந்து ஒரு சைடுன்னு தான் இல்லை, ரெண்டு சைடும் இருக்குது. இவரே ஏதோ ஒரு மனநோயில் தான் இருக்கார், அதனால தான் அப்படி சொல்கிறாரு. மனுஷங்க எப்பயாவது முட்டை போடுவாங்களா? பட் ஆனால் இவருக்கு அந்த மாதிரி ஒரு நினைப்பு. ஸோ இதுக்கும் இந்த முரளிக்கும் என்ன கனெக்ஷன்னா, இதில் பாபா அந்த வெஹம் பாவ் அஹம் பாவ் அதெல்லாம் பற்றி சொல்லிட்டு வர்றாரு, ரெஹம் பாவ் அப்படின்னு. ஸோ அதனால் அந்த அஹம் வெஹம் ரெஹம் இதெல்லாம் பற்றி பாபா சொல்கிறாரு. அதுலேயும் முக்கியமாக இந்த சந்தேகப்படுறது. ஒருத்தவங்க சந்தேக புத்தி வந்துருச்சுன்னா அவங்க நீங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் எவ்வளோதான் கவுன்சிலிங் கொடுத்தாலும் அவங்க வந்து சந்தேகப்பட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா உலகத்தில் கூட சொல்கிறாங்க, இந்த சந்தேக புத்திக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அவங்க நினச்சதே தான் பிடிச்சிட்ருப்பாங்க, அவங்க நினைக்கிறது தான் ரைட்டு அப்படின்னு. அதனால என்ன ஆகுதுன்னா அவங்க குஷியிலேருந்து தூரமாக இருப்பாங்க, சந்தோஷம் இருக்காது, அந்த ஒரு ருஹானியத்து இருக்காது. அதனால் பாபா சொல்கிறாரு, யார் ரஹம்தில்லா இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் பாபா பாபா பாபான்னு தான் தெரியும். நேத்தி வாணியில் கூட பாபா தான் சொல்கிறாரு, பாபா கண்ணுக்கு எல்லாருமே நல்லவங்களாக தான் தெரிகிறாங்க, கெட்டவங்க கண்ணுக்கு யாருமே தெரிய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் பாருங்கள், கலியுக கடைசியில் அதுவும் எல்லாம் நாலாபுறமும் கலியுகத்துலேயும் அத்தி அதுவும் எல்லாமே எக்ஸ்ட்ரீம் தமோ பிரதானில் போகும்போது கூட பாபா கண்ணுக்கு யாரும் கெட்டவங்க தெரிய மாட்டாங்க, எல்லாமே நல்லவங்களாக தான் தெரிறாங்க. ஸோ அப்போ நானும் அதே மாதிரி தான் எல்லாரையும் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ரெஹம்தில் உள்ளவங்க வந்து எல்லா சைடும் பாபா பாபா தான் தெரியும் அவங்களுக்கு. அதே மாதிரி அகம், நான்கிற அந்த அகங்காரம் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கும் அந்த மாதிரி நான்கிற அந்த இதில் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ரோக்ராம் தான் போவாங்க. அந்த நான்கிற அந்த அகங்காரம் திருப்தி ஆகுதோ எங்கே ஆகுதோ, நான் பண்ணேன், என்னால் இவ்வளோ வெற்றி கிடைச்சிது, நான் இத்தனை பேர் இதை பண்ணேன், இத்தனை சென்டர் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு அந்த நான்கிற அந்த இதை திருப்தி பண்ணுறதுக்காக அந்த ப்ரோக்ராம், அந்த மாதிரி விஷயம், அந்த மாதிரி இதில் வந்து அவங்க இன்வால்வ் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ பாபா இங்கே ஒவ்வொரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணுறார் இந்த அவ்யக்தவாணியில். அப்படி பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து 14 விஷயம் கம்பேர் பண்ணியிருக்காரு, ஞானத்துக்கும் பக்திக்கும் என்ன அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து பாபாவோட ஃபஸ்ட்டு வந்து கீத் பாட், இங்கே வந்து நீங்கள் பாபாவோட மகிமை பாடுறீங்க. பக்தியில் பக்தர்கள் உங்களுடைய மகிமை பாடுறாங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி கீர்த்தன். அதாவது பாபா உங்கள் சிரேஷ்ட ஆத்மாக்களை, உங்கள் சிரேஷ்ட கர்மம், அப்புறம் சிரேஷ்ட ஜீவன், இதோட பாபா கீர்த்தி பாடுறாரு. பக்தி மார்க்கில் அது கீர்த்தனாக வந்து மாறிடுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ். நீங்கள் இங்கே அத்தீந்திரிய சுகத்தில் டான்ஸ் ஆடுறீங்க, அந்த மாதிரி அங்கே பக்தியில் வந்து அவங்க வந்து காலால் டான்ஸ் ஆடுறாங்க. இங்கே நீங்கள் மனசால் டான்ஸ் ஆடுறீங்க, அங்கே வந்து அவங்க காலால் டான்ஸ் ஆடுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் பாபாவோட மகிமைங்கிற அந்த மாலை, குணங்கள்ங்கிற அந்த மாலை, அதை வந்து நீங்கள் உங்கள் குலார தாரணை பண்ணுறதுனால பக்தியில் வந்து அந்த மாலையை வந்து நினைவு பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க. பக்தியில் இந்த 108 மாலைன்னு அது ரொம்ப சிரேஷ்டம். இது வந்து நிறையா இதில் இருக்குது, நிறையா இடத்துல இந்த 108 பற்றி வருது. இப்போ இந்த 108 இது ஏன் இந்த 108 எடுத்திருக்காங்க, அது சம்மந்தமாக ஒரு 21 பாயிண்ட் வந்து நீங்கள் எழுதுங்க. அதை பற்றி ரிசர்ச் பண்ணி ஒரு 21 பாயிண்ட் எழுதுங்க. இந்த 108க்கு என்ன அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு அதை எழுதுங்க. இதை வந்து அப்புறம் நாளைக்கு கிளாஸில் இதை பற்றி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு. அடுத்து வந்து போக். நீங்கள் இங்கே வந்து பாபாவுக்கு வச்சுட்டு தான் அப்புறமா சாப்பிட்றீங்க. அதே பக்தி மார்க்கில் உங்களுக்கு தேவதைகள் வச்சுட்டு தான் அவங்க வந்து சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து இங்கே நீங்கள் வந்து பெஹலே முதல்ல பாபா, அதுக்கப்புறம் தான் நான் அப்படின்னு சொல்கிறீங்க. அதே பக்தி மார்க்கத்துலேயும் அவங்க உங்களை வந்து தேவதையை முன்னாடி வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க எந்த காரியமும் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே நினைவு ஸ்வரூபத்தில் இருக்கீங்க, அதே வந்து அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்க, உங்கள் நினைவு சின்னங்களை ஞாபகப்படுத்துகிறாங்க.
அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்து ஒரே பலம் ஒரே நம்பிக்கை அப்படின்னு இருக்கீங்க. அதே மாதிரி பக்தியில் அவங்க எந்த தேவதை நம்புகிறாங்களோ அவங்க தான் வந்து எல்லாமே அப்படின்னு அந்த ஒரே நம்பிக்கையோடு இருக்காங்க. அதுக்கு பாபா உதாரணம் சொல்கிறாரு. இப்போ ஹனுமார் பக்தர் இருக்காருன்னா அவங்க ஹனுமார் தான் எல்லாமே, ராமர் எது கிடைச்சா கூட அவங்க திருப்தி இல்லை. ஆக்சுவலி ஹனுமாருக்கும் கடவுள் வந்து ராமர்னு காமிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த பக்தர் வந்து அந்த ஹனுமான்னா அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக அந்த இதாக இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹனுமான் தான் எல்லாமே. அவங்களுக்கு ஹனுமான் காட்சி கிடைத்தா தான் திருப்தி. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் வந்து ஆன்மீக யாத்திரை புத்தி மூலியமாக பாபாட்ட போகிறீங்க, அந்த யாத்திரை பண்ணுறீங்க, நினைவின் யாத்திரை பண்ணுறீங்க. அதே பக்தியில் வந்து அவங்க வந்து தீர்த்த ஸ்தலத்துக்கு போகிறாங்க, அந்த யாத்திரை பண்ணுறாங்க சோலமாக. அடுத்து நீங்கள் இங்கே வந்து இந்த பரிக்கிரமா பண்ணுறீங்க, இங்கே உள்ள அந்த பாண்டவனில் உள்ள சார்தாம். அதே மாதிரி அங்கே அவங்க பக்தியில் வந்து அந்த சார்தாம் முக்கியமாக பக்தியில் வந்து இந்த 4 இது காமிச்சிருக்காங்க. அங்கே அந்த சார்தாம் வந்து ஃபேமஸ். ஒன்று வந்து பத்ரிநாத், அடுத்து பூரி, அப்புறம் துவார்கா, அப்புறம் ராமேஸ்வரம். இந்த 4 இது வந்து மெயின். அவங்க அங்கே வந்து அந்த மாதிரி அவங்க வந்து யாத்திரை போகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்து ஒருத்தர்கிட்டேருந்து எல்லா பிராப்தியும் அடையிறீங்க, அடல் நிச்சயம் இருக்கீங்க, அடாமாசம் நிச்சயமாக இருக்கீங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா அவங்க அங்கேயே வந்து ஆடுறாங்க, செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கி வந்து ராமர்கிட்ட போவாங்க, நாளைக்கு கிருஷ்ணர்கிட்ட போவாங்க, அந்த மாதிரி அங்கே வந்து அவங்க இதாகிடுறாங்க. அடுத்து வந்து அதாவது இப்போ இவ்வளோ தூரம் சொன்னது வந்து பாசிட்டிவான பாயிண்ட், இல்லை நீங்கள் பாசிட்டிவாக பண்ணுறீங்க, அதனால அது பக்தியில் அது பண்ணுறாங்க. அடுத்து கீழே உள்ளது வந்து இது வேறு விதமான பாயிண்ட். ஏன்னா நீங்கள் இங்கே வந்து கொஞ்சம் பாபாட்ட எல்லா பிராப்தியும் எடுக்காதனால என்ன ஆகுதுன்னா அவங்களும் வந்து ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு இதுக்கு போகிறாங்க, வேறு வேறு இதுகிட்ட போகிறாங்க. அடுத்து வந்து நீங்கள் இங்கே நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னா அங்கே பக்தியில் அவங்களும் வந்து டென்ஷன் ஆகுறாங்க. அதாவது நீங்கள் இங்கே சௌமானில் இல்லை, சௌமானை விட்டு இறங்கிட்டீங்கன்னா அவங்களும் அங்கே வந்து பரேஷன் ஆகுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. அடுத்து வந்து கம்ப்ளைண்ட், நீங்கள் இங்கே வந்து பாபாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்களும் அங்கே பக்தியில் வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, மனசு உடஞ்சி போயிடுறாங்க, இதாகிடுறாங்க. அடுத்து ஃபைனலாக வந்து நீங்கள் இங்கே வந்து அந்த அகங்காரத்தில் வந்துடுறீங்க, அதை வந்து பலி கொடுக்கணும். அதை வந்து அதை தான் அங்கே வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த மே மே பலி கொடுக்குறதுக்கு பதிலாக அந்த ஆடை வந்து வெட்டிடுறாங்க, மே மேன்னு சொல்கிற இதை. அதாவது எந்த அளவுக்கு சந்தேக புத்தியாக இருக்காங்கன்னா, ஜோடி, உண்மையான ஜோடி என்னென்னா இந்த செருப்பில் மட்டும்தான் உண்மையான ஜோடி இருக்க முடியும், மற்றபடி எல்லாருமே வந்து பொய்யான இது தான் அப்படின்னா அது ஒரு இது நம்பிக்கை சில பேருக்கு. அதனால் இந்த உலகத்தில் எந்த பெரிய பெரிய இந்த சம்பவங்கள்லாம் நடந்ததோ அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து இந்த அவமானம். நீங்கள் ராமாயணம் எடுத்துக்கோங்க, இல்லை மகாபாரதம் எடுத்துக்கோங்க, அப்புறம் நந்த வம்ச நாசமானதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஹிஸ்ட்ரியில் நீங்கள் பெரிய பெரிய இன்சிடெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் நடந்த முக்கியமான இதுக்கு காரணம் என்னன்னா இந்த அவமானம். ஏதோ ஒரு வார்த்தையினால அவங்க அவமானம் ஆயிடுறாங்க, அப்புறம் அவங்க பழி வாங்குறாங்க. ஈவன் அந்த சாணக்கியாவோட ஃபஸ்ட்டு சாம்ராஜ்யம் அது ஏன் ஸ்தாபனமாச்சுன்னா அந்த அவமானத்தினால தான். ஸோ அந்த அவமானம் ஆகும்போது தான் அந்த நான்கிற அந்த இதுக்கு வந்து அடி விழுகுது. ஸோ அதனால் இந்த அஹம்க்கு ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு வாட்டி ஒரு பிரதர் அமிர்த வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கத்தியில் தான் உட்காந்துருந்தார். திடீர்னு கீழே வந்துட்டார். பாவம் அடிபட்டுருச்சு, அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேண்டியதாக இருந்தது. ஆனால் சில பேர் என்ன நினச்சிருப்பாங்க, என்னய்யா இவர் தான் தூங்கிட்டே இருக்கார் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்கள பற்றி நமக்கு என்ன தெரியும்? அவங்க மேபி உடம்புல ஏதோ நோய் இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நியூட்ரியன்ட் இதை குறைவாக இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை நேற்று நைட்டு தூங்காமல் இருந்திருக்கலாம். முழு இது நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக என்ன சொல்லிடுறோம், அவரை பற்றி ஏதோ கம்ப்ளைண்ட் சொல்லிடுறோம், இல்லை அவர் சரியில்லை அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிடுறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய நேரத்தில் எது பார்க்குறோமோ அது உண்மை கிடையாது. அதுக்கு ராமாயணத்துலேருந்து ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு வாட்டி பரதன் வந்து ஒரு பெரிய படை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ இதை வந்து லக்ஷ்மண் அந்த அவங்கெல்லாம் காட்டில் இருக்கும்போது லக்ஷ்மணன் பார்த்துட்டு ராமர்கிட்ட போய் சொல்கிறார், மாதிரி ராமா, இந்த மாதிரி பரதன் வந்து ஒரு பெரிய படையை எடுத்துகிட்டு வராரு, ஒரு வேளை அவங்க வந்து உங்களை கொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் லக்ஷ்மணன் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது அப்படி இப்படின்னு இவராக வந்து ஏதோ ஒரு சந்தேக இதில் வந்து சொல்கிறார். ஆனால் ஆக்சுவலி பரதன் வந்து ராமர்கிட்ட சமர்ப்பணம் ஆகிறதுக்காக வரார். அப்போ அந்த லக்ஷ்மணன் வந்து ராமன்கிட்ட கேட்குறார், இந்திரனே வந்து சில நேரத்தில் வந்து மனசு மாறிடுறாங்க, அப்போ பரதன் மாற மாட்டாரா அப்படின்னு. அப்போ ராமர் சொல்கிறார், அதாவது பரதன் வந்து இந்திரனோடையும் உயர்ந்தவர் அப்படின்னு. ஸோ அதனால் இதில் வந்து பாபா ரொம்ப உயர்ந்த உயர்ந்த சௌமான் நமக்கு சொல்கிறார். பக்தி மார்க்கில் நீங்கள் தான் மாஸ்டர் கடவுளாக இருக்கீங்க, சத்தியுகத்தில் நீங்கள் பிரஜா பிதாவாக இருக்கீங்க, எவ்வளோ உயர்ந்த பாக்கியம் உங்களுக்கு பாருங்கள் அப்படின்னு. அப்புறம் இதை பற்றி நீங்கள் சிந்தனை பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ரெண்டு பேராக சொன்னாங்க, இவங்க ஒருத்தவங்க மற்றவங்க கூட பேசினா என்ன பேசுவாங்க? இந்த உதாரணத்துக்கு அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, என்ன பேசுவாங்க? ஏன்னா பக்தி மார்க்கத்தில் ஒருத்தரை வந்து கடவுளாக காமிச்சிருக்காங்க, இன்னொருத்தரை வந்து அவங்களோட ரொம்ப அன்பானவங்களாக காமிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே எப்படி பேசிப்பாங்க? இன்னொன்று வந்து நரசிம்மனும் பிரகலாதனும் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா என்ன பேசிப்பாங்க? அடுத்து ராமரும் சபரியும் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா என்ன பேசிப்பாங்க? அடுத்து சங்கரும் பார்வதியும் சதி இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா என்ன பேசிப்பாங்க? அடுத்து துருவ் மற்றும் விஷ்ணு இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா என்ன பேசிப்பாங்க?
அப்புறம் இந்த முரளிலேருந்து என்ன ஒரு ஹோம்ஒர்க்னா, ஒரு விஷன் போர்டு க்ரியேட் பண்ணுங்கள். எந்த டாபிக்லனா, எனக்கு ஒரு பாபா வேறு யாரும் கிடையாது, ஒரே பலம் ஒரே நம்பிக்கை. இதை வந்து ஒரு விஷன் போர்டு க்ரியேட் பண்ணுங்கள். விஷன் போர்டுனா என்னன்னா, இப்போ ஸ்கூல்லலாம் பசங்க வந்து படிக்கிறாங்கன்னா அவங்க அவங்களோட விஷன் போர்டில் என்ன எழுதி வச்சுருப்பாங்கன்னா, நான் வந்து இந்த பரீட்சையில் டாப்பர் ஆக போகிறேன், ஐ ஆம் டாப்பர் அப்படின்னு அதில் எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு பாபா தான், அது தவிர வேறு யாரும் கிடையாது. அதுக்கு நான் என்னால் வந்து க்ரியேட் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் தான் சிந்தன் பண்ணி எழுதணும். ஓகே, அடுத்த ஹோம்ஒர்க் என்னென்னா, பக்தி மற்றும் ஞானத்தில் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அதை வந்து நீங்கள் எழுதணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பேஷன் சேலஞ்ச், கருணையின் சேலஞ்ச். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் இந்த பிராமணர் ஆனதுக்கப்புறம் வெளியில் உள்ளவங்க மேலே கருணை வருது, பட் பிகேஸ் மேலே சில நேரத்தில் கருணை வர மாட்டேங்குது. நம்ம என்ன நினைக்கிறோன்னா, பிகே ஆகிட்டா உடனே எல்லாமே அவங்க வந்து பாப் சமானதாக நடந்துக்கணும் அப்படின்னு. பட் சில இடத்துல நம்மளால் கருணை காமிக்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி இடத்துல வந்து நான் வந்து கருணை காமிக்கணும். ஏன்னா சில ஆத்மாக்கள் அந்த மாதிரி தான், என்ன தான் சொன்னாலும் என்ன இது பண்ணாலும் அவங்க வந்து பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் கூட பேஷண்ட்டுக்கு வந்து டாக்டர் எவ்வளவோ சொல்கிறார், அவங்க வந்து குடிச்சிட்டு அப்புறம் உடம்பு சரியில்லாமல் வராங்க. டாக்டர் சொல்கிறார் இந்த மாதிரி குடித்தா இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம், அவங்களாம் சரி சரின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் போய் என்ன பண்ணுவாங்கன்னா குடிச்சிட்டு மறுபடியும் அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால மறுபடியும் வந்து அட்மிட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி சில ஆத்மாக்கள் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட எவ்வளோ தான் சொன்னாலும் என்ன தான் சொல்லி புரிய வச்சாலும் மறுபடியும் அதே தப்பு தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ இந்த முரளிலேருந்து 4 ஹோம்ஒர்க். ஒன்று வந்து 108ஓட மகிமை என்னென்ன, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு அதை நீங்கள் ரிசர்ச் பண்ணி எழுதணும். ரெண்டாவது வந்து விஷன் போர்டு ஒன்று க்ரியேட் பண்ணணும். எனக்கு ஏக் பாபா, ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் கிடையாது. அடுத்து வந்து பக்தி மற்றும் ஞானத்துக்கு என்னென்ன வித்தியாசங்கள் அதை எழுதணும். அடுத்து வந்து கருணையின் சேலஞ்ச், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த இடத்துல என்னால் கருணையாக இருக்க முடியல அந்த இடத்துல இருந்து காமிக்கணும். சில ஆத்மாக்கள்கிட்ட எந்த ஆத்மா பார்த்தாலே எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகும் வருதோ அவங்கள்ட்ட கருணையாக இருந்து காமிக்கணும். ஸோ அந்த மாதிரி எப்பயுமே நம்ம மூடு வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது. இல்லை பாபா இதெல்லாம் தான் சொல்கிறாரு, பாபாவோட மூடு எப்பயுமே ஒன்றா இருக்குது, ஆனால் உங்கள் மூடு மட்டும் ஏன் மாறுது? அமிர்த வேளை என்ன மூடு இருக்கோ ஃபுல் டே அதே மூடாக தான் இருக்கணும். ஃபுல் டே ஹாப்பி மூடாக இருக்கணும், லைட்டான மூடாக இருக்கணும், ஃப்ரெஷ் மூடாக இருக்கணும். அது வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது அந்த மூடு. ஸோ அப்போ சில அவ்யக்தவாணி வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதை எப்படி நீங்கள் படிக்கணும்னா அதை சின்ன சின்னதாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இப்போ எப்படி வந்து ரொம்ப ஒரு குளிரான சீசனில் டீ குடிக்கும்போது இந்த கார்டனில் உட்காந்து காலைல அந்த சன்ரைஸ் வருதுன்னா அந்த நேரத்தில் அப்படியே டக்குன்னா டீ குடிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பை சிப் அப்படியே அதை டேஸ்ட் எடுத்து அது கொஞ்சம் குடிப்போம், அப்புறம் வச்சுருவோம், அப்புறம் அந்த இயற்கையை ரசிப்போம். அந்த மாதிரி நீங்கள் இந்த முரளியை வந்து பிரிச்சுக்கோங்க. பெரிய முரளியாக இருந்தால் பிரிச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு ஒரு பேஜ் மட்டும் படிங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி சிந்தனை பண்ணுங்க. இதில் பாபா என்ன சொன்னார், அதோட அர்த்தம் என்ன, ஆழமான ரகசியம் என்ன, இதை எப்படி என் லைஃப்பில் கொண்டு வர்றது, இது கொண்டு வர்றதுனால என்ன பயன், இது கொண்டு வரலன்னா என்ன நஷ்டம், இதை எப்படிலாம் என் லைஃப்பில் கொண்டு வர்றது, அதுக்கு என்னென்ன யுக்தி அப்ளை பண்ணுறது அப்படின்னு நம்ம அதை பற்றி அப்படியே டீப்பாக சிந்தனில் போகணும். அந்த மாதிரி நீங்கள் வெளில படிக்கணும். இல்லாட்டினா என்ன ஆகும்னா, நம்ம ஜஸ்ட்டு ஒரு கடமைக்குன்னு இவ்வளோ பெரிய டக டக கடன்னு கட கடன்னு படித்து அப்பாடா படித்து முடிச்சிட்டோம் வேலை முடிஞ்சதுன்னு அடுத்து போனோன்னா எதுவுமே நம்ம கையில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி பொறுமையாக இப்போ இந்த முரளியிலே பாருங்கள், படிக்கும்போது நான் இதில் உள்ள சௌமான்லாம் நோட் பண்ணி, ஏன்னா நிறைய உயர்ந்த சௌமான்லாம் பாபா இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, இங்கே நீங்கள் வந்து இந்த சார்தாம் சுற்றுறதுனால பக்தியில் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதன் அடையாளமாக அவங்க அந்த சார்தாம்லாம் போகிறாங்க. நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு சங்கல்பத்துலேயும் நான் கவனமாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு எருமை மாடு வந்து மாட்டிக்கிச்சான். அந்த எருமை மாடுக்கு வர வழி தெரியல. அது இங்கே போச்சு, அங்கே போச்சு, அங்கே சுற்றுச்சு, இங்கே சுற்றுச்சு, எப்படியோ இங்கே அங்கே போய் எப்படியோ கடைசியாக ஃபைனலாக அது வீட்டுக்கு வழி தெரிஞ்சு வந்துருச்சான். அப்போ அது போன இடத்துலலாம் அந்த கால் தடம் படிஞ்சிருந்துச்சு, ஒரு பாதை மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி வரவங்களாம் என்ன நினச்சாங்க, ஓ இதுதான் வழி போல இருக்குது அப்படின்னு அவங்களும் இங்கே அங்கே அங்கே இங்கே இங்கே அங்கேன்னு அப்படியே சுற்றி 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 அப்படியே வராங்க. அப்படியே எல்லாரும் அது மேலே அப்படியே நடந்து நடந்து அது ஒரு பெரிய ரோடாகவே ஆயிடுச்சு, நேஷ்னல் ஹைவேவாகவே ஆயிடுச்சு. அதாவது ஸ்ட்ரைட்டாக நடந்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் போயிடலாம். ஆனால் இங்கே சுற்றி அங்கே சுற்றி அப்படி போகிறனால ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு எண்ணத்துக்கும் கவனம் கொடுக்கணும். ஏன்னா இந்த முழு உலகமே நம்மளை ஃபாலோ பண்ணுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அடுத்து முரளியிலேருந்து பாபா என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெஹம்பாவ், அந்த சந்தேக புத்தி இருக்கனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை ஒருவேளை இவங்க இதை பண்ணியிருப்பாங்களோ, இல்லை இல்லை அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க, இல்லை இப்படி இருந்தால் என்னது, ஒருவேளை இந்த மாதிரி ஆயிருக்குமோ அப்படின்னு அந்த சந்தேக புத்தி அவங்களுக்கு எப்பயுமே இந்த ஸ்லோகன் தான் இருக்குமா, ஆமாம் நான் அப்படி தான், நான் அந்த மாதிரி தான், இல்லை மற்றவங்களுக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க, இல்லைங்க அவர் வந்து இந்த மாதிரி தாங்க, அவர் இப்படி தான் அப்படின்னு அவங்கள பற்றி ஒரு நெகட்டிவ் இது அவங்க மனசில் உட்கார வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை என்ன பண்ணாலும் இவங்க வந்து அதை அந்த நெகட்டிவோடு தான் கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நல்லது பண்ணிக்கிட்டே இருந்தால் கூட அதை வந்து இவங்க இல்லை இல்லை இது இவங்க வந்து இதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அதை நெகட்டிவ் இதோட கனெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து பாபா சொல்கிறார் ரெஹம் பாவ். ஸோ ரெஹம் பாவனா அவங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் பாபா தான் தெரிவாங்க. பாபாவோட மகிமையோட மாலை தான் அவங்க பாடுவாங்க.
அதனால் அப்போ இந்த மேப்ப நான்கிற அதை வந்து பாபாவில் கலக்க வச்சிருங்க. இதை தான் அன்பில் மூழ்கி போன நிலைன்னு சொல்கிறது. இந்த நான்கிற இதை வந்து பாபா கூட கலந்துருங்க பக்தியில். அதனால தான் உங்களை மாஸ்டர் பகவான்ங்கிற அந்த பாட்டு உங்களுக்கு இருக்குது. சத்தியுக திரேதாயுகில் நீங்கள் பிரஜாபிதா, பிரஜாக்கெல்லாம் பிரஜாபிதா. சங்கமிகத்தில் பாப்தாதாவோட பகவானோட பேரை புகழ் அடைய வைக்க போகிறீங்க. அந்த கர்த்தவிய, அந்த கடமை வந்து உங்களுடையது. ஸோ அந்த மாதிரி மூன்று காலத்துங்களிலும் மகான் ஆத்மாக்களுக்கு அந்த மாதிரி சதா ஒரு பாபாவை ஸ்மிருதி மூலியமாக சக்திசாலியாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா ரஹம்தில்லா இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, ஒவ்வொரு செகண்டும் பிராப்தி ஸ்வரூபம் மற்றும் பிராப்தி தாத்தா அவர் நினைவில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அந்த மாதிரி பாப் சமான் சதா சம்பன் ஸ்வரூப ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். omshanti.